போப்பின் பேரு உலக மக்கள் அனைவருக்காக நன்மை காலமும் ஒரு தேர்வுகள் என்றும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பிரிவிப்பதையும் வணக்கம் முருகன் அடி அர்ப்பல் கரோகரா வாசன் கரோகரா வெளிமே கருவராவுகருது கனல் மேவு மாய் பொய்குடிலோக பீரவாரே மாயத்தின்றி பொ குடிலோ கீரவாரே ஞான சித்தி சித்திரனித்த தமிழா ஞான சித்தி சித்திரனித தமிழா உன்னாமத்தை கர் புகழைகள் பொறிவாயே உன்ன पहुळ गईके पूरी वाये कान गूंजै जोर गुरवेग कडवो मोने कान गूंजै कडवो मोने कदे गोत्र पोर्कुले वेपई पोरोवेला

தேவர்கி பேரு மாழே ஜானி சித்ரநித தாமிய உன்ன கர் பூர்வை பூரிவாயே தேவ சகீரவர்தி பேரு மாழே முருகா பாடல் ஆயிரத்தி அறுபது வான புக்கு என துவங்கும் பொது திருப்புகள் வான புக்கு பற்று மறுத்து கனல் மேவு வான் பற்று மறுத்து கனல் மேவு வான் ஆகாயம் அப்பு நீர் கு மண் பற்று இவையுடன் கூடின மறுத்து காற்று கனல் நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்கள் சேர்ந்துள்ள மாயத் தெற்றி பொய்க்குடில் ஒக்க பெறவாதே மாயம் நிறையில்லாத தெற்றி ஒரு கட்டிடமாம் பொய்க்குடில் பொய்த்தோற்றமான இந்த குடில் ஒக்க குடிசை வீடாகிய உடலுடனே பெறவாமல் ஞான சித்தி நித்த தமிழால் ஞானச்சித்தி ஞானம் சித்திக்க கைகூட வைப்பதும் சித்திரம் அழகுள்ளதும் நித்தம் அழியாததுமான தமிழ்கொண்டு உன் நாமத்தை கற்று கற்றுப்புகழ்கைக்கு புரிவாயே உன்னுடைய முருகன் குமரன் குகன் ஆகிய பெயர்களை கற்று புகழ்வதற்கு அருள் புரிவாயாக காண கொச்சை சொற்குறைவிக்கு கடவோனே காட்டில் வசித்தவளும் கொச்சி சொல் திருந்தாத பேச்சை உடையவளுமான குரத்தி வள்ளிக்கு கடமைப்பட்டவனே காதி கொற்ற பொற்குல வெப்பை போரும் வேளா வெற்றி பெற்றிருந்ததும் பொன்மயமாயிருந்ததுமான கிரோஞ்சமலையை காதி கூறு செய்து அதனுடன் சண்டை செய்த வேலாயுதனே தேனை தத்த சுற்றிய செச்சைத் தொடையோனே தேனை வண்டுகளை தத்த சுற்றிய தாவி குதிக்கும்படி வைத்து சுற்றிய சுற்றி அணியப்பட்ட வெற்றி மாலையனே தேவ சொர்க்க சக்கிரவர்த்தி பெருமாளே தேவர்கள் வாழும் சொர்க்கத்தில் பொன் உலகிலே விளங்கும் சக்கரவர்த்தி பெருமாளை ஞானம் சித்திக்க வைப்பதும் அழுகுள்ளதும் அழியாததுமான தமிழ் கொண்டு முருகன் குமரன் குகன் ஆகிய உனது பெயர்களை புகழ்வதற்கு அருள் புரிவாயாக